இந்த கேள்வி என்று கேட்காமல் வார்த்தை இல்லை. நான் எங்கும் இல்லை, நல்ல மனிதன் வாழ்க்கை இல்லை. இந்த கேள்வி இன்று கேட்காமல் வார்த்தை இல்லை.
ஏய் கஞ்சா குடுக்கி பாட்டு போடுறா.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir.
Welcome to Journey Explorer Vlog.
சொல்லு முதல்ல இருந்து என்கிட்ட தான் வருவாங்க. இந்த அசார் அண்ணன் எப்ப இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சாரோ அதுல இருந்து இப்படியே விட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ டைம் ஆசைப்பட்டதை செய் செய் செய். நீ ஒழுங்காத ஊருக்குள்ள நான் குடிச்சு மலை ஏறி போனா மீன்கள் எல்லாம் டான்ஸ் ஆடுதுன்னா காக்கா வலிப்பு மாதிரி இழுத்துட்டு கிடக்கு.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
சரி, இப்ப ஏதாவது கேம் விளையாடலாம், சரியா?
என்ன
அதே எப்படி கீழே தூக்கி போட்டியா?
Flashback.
பாட்டுல அங்க வைங்க. இப்போ சொல்லணும், சொன்ன பிறகுதான் அதுக்கப்புறம் பாட்டுல.
கண்ணில் காட்டணும்.
ஆமா, குண்டக மண்டக பேசாதையும் சொல்லியிருக்கேன். வெரி.
என்ன?
இப்ப ஏதாவது ஒரு கேம் விளையாடலாம். ஏதாவது ஒரு கேம் சொல்லுங்க.
இப்படி
ஆ
நல்ல கேமு.
தூங்குறதுக்கு என்னதான் தெரியுங்க.
என்ன தூங்கறனா போதும், பல்லு முப்பத்தி ரெண்டு பல்லு தெரியும்.
சரி, ஒண்ணு வேண்டாம். ஒரு ஆளுக்கு மூணு சான்ஸ் ரவுண்ட்ல, சரியா?
சரி,
ஆளை ரெண்டுல இப்படி நிப்பாட்டணும், இப்படி நிக்கணும், சரியா?
ரவுண்டு கிட்டியா? இல்ல ஆமா, இது நல்லா இருக்க,
நல்லா இருக்கு,
நல்லாதான் இருக்கு,
நல்லாதான் இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நானும்
போய் தானே சொல்லிக்கிட்டு அப்படியே எனக்கு போட்டுக்கிட்டு.
நல்லா இருக்கு. யார் ஸ்டார்ட் பண்றா? அப்ப கடைசியா இருக்கிறவங்க ஒரு
கடைசியா ஒருத்தன் இருக்கிறவன், கடைசியா ஒருத்தன் இருக்கிறவன் அவனுக்கு ஒரு இது பரி இது பரிசு இல்லாம அது வந்து ஒரு இது மாதிரி, அது என்னதுன்னு அப்புறம் யோசிக்கலாம், சரியா?
பனிஷ் பனிஷ்மெண்ட்.
பனி ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கு. ஆனா வந்து அவன் வந்து யாரை கை காட்டுறானோ அவன் கூட சேர்ந்து அவனும் பனிஷ்மெண்ட்.
ம் அப்ப இந்த இப்படி ஒட்டணும்.
ஃபர்ஸ்ட் யார் போடுறா?
நம்ம கேமராமேன் கிட்டே வருவோம். ஏன்னா அவர் தான் ஆசைப்பட்டு ஃபர்ஸ்ட் அவரே கேட்டார்.
ஆ, கேமராமேன் போடுங்க.
சரி போடுங்க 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 ஜி, மனம் தளர விடாதீங்க, போடுங்க.
நீங்க போடுங்கப்பா வாங்க. நீங்க யாரு, எவ்வளவு பெரிய ஆளு, போடுங்க.
இழு மோத எடுத்தோன்னு வெளியே போயிட்டான். ஆடு சிக்கிட்டு ஆளை காட்டுது பாரு இப்போ.
போடும். சரி போடுங்க ஐயா, போடுங்க.
இது நான் தானே இப்போ கலங்கின மாதிரிதான் இருக்கும்.
எனக்கு கம்பெனிக்கு ஒரு ஆள்
போடு, லெப்டால போடக்கூடாது. இல்ல
செதற விடுவான் பாரு அவன். ஏல, குண்டா, ஏல, நின்னு இருக்கும். ஏல, நான் ஒத்துக்க மாட்டேன்.
நிக்காது, படுத்திருக்கும்.
எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
ரெண்டு கரெக்டா இப்படிதான் வந்தது.
நின்னு நான் பாட்டில கொண்டா
ஆ எல்லாம் சரி சரி சரி, உனக்கு ரெண்டு சான்ஸ்யா. சரி போடு. சரி போடு போடு போடு.
கயிறு சரிஞ்சிச்சு.
ஆடிச்சு நம்ம தான் ஆடு போலுக்க. சரி ரைட்ல வாழை ரெண்டு பேத்துக்கு போட்டு.
இல்ல, அது முத முறையா நின்னு இருக்குல்ல, என் கையே நிக்காது. நான் போட்டு அந்த பாட்டில் எப்படி நின்னுது எனக்கே தெரியலையே. இல்ல மாப்பிள்ள, கை வேலை ஓவரா பார்த்ததுல கை நடுங்கும்ல.
சரி ரைட்.
கடைசி நம்ம ரெண்டு பேர் தானா?
அதானே நம்ம தான் ஆடா சிக்கிருக்கணும்னு நினைச்சேன். ஃபர்ஸ்ட் இவனும் போட விட்டுரு கூட நம்ம வச்சிருக்கணும்.
நான் தோசை போட்டதை பார்த்தேன், பைபிள்ல கையை தூக்கி வச்சு திருப்பி போட்டா அதே மாதிரி நின்னுடுச்சு.
முதலே நின்றுருக்கலாம். நான் தான் பாட்டில் பிடிச்சேன். ரெண்டாவது ஆட்டம் பிடிக்க கை வந்துச்சு, பிடிக்க மறந்துட்டேன்ப்பா. நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த? பிடிச்சிருக்க வேண்டியதானே.
அதான் கடைசியா பிடிச்சானே இருக்கிறதுக்கு.
ஆஹ் நீ பிடிக்கதான் லாக்கி, இவர் எதுக்கு லாக்கி கிடையாது.
ஏன் புவாடு பாப்போம்.
கடிச்சுக்குன்னு. சரி
இப்படி ஆடி
புடிச்சு நிப்பாட்டக்கூடாது.
இப்ப மட்டும் நிக்குதாப்பா? அப்ப ஏன் நிக்க மாட்டேது உனக்கு?
ஆஹ் அப்ப மூடி இல்ல.
அப்பவே உனக்கு கேக்க நிக்கல, அவனுக்கு கேக்க நிக்கல.
நான் இந்த அதான் நின்னுட்டு இல்ல ஃபர்ஸ்ட்.
ஆ அது மாதிரி நிக்கும்.
ஆனா ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம
எங்க அதான் அதான் எல்லாம் கேம் விட்டு வெளியே போயாச்சு. நீ லாஸ்டா போட்டா நீ உனக்கு தான் நிக்கும்.
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம கேமராமேன் மாதிரி ஒரு லக்கி யாராவது இருப்பாங்களா? போட்ட செகண்ட்ல பயவுல டப்புன்னு வெளியே போயிட்டாங்க.
அதானப்பா மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டே இருந்திருப்பான் நினைக்கலாம்.
ம்
வெளியே போகணும்டா, இவனுக்கு என்ன வச்சிருக்காங்க இல்லையா வெளியே போகணும். ஆனா இருந்தா ஹெவியா தான் இருக்கும் அந்த பனிஷ்மெண்ட்.
மட்டும் வேற மாதிரி பண்றது.
தப்பிச்சிட்டு
சரி, இப்ப நான் சொல்றது தானே.
தப்பிச்சிரு. ஆமா, நீ இப்ப நீ யார சொல்றியோ அவங்க கூட சேர்ந்து அவங்களும்
அதாவது இந்த இதுல வந்து என்னைய தவிர்த்து ஓவரால் நீங்களா?
அதெல்லாம் கிடையாது.
அதாவது இல்ல இல்ல, நான் மாட்டினாலும் என்னைய வச்சு செய்ய போறது நீங்க தான், மாட்டினாலும் என்னைய வச்சு செய்ய போறது நீங்க தான் பிக்ஸ் பண்ணியாச்சு.
யாரா இருந்தாலும் அதெல்லாம் கிடையாது.
கண் ஏய் கண்ணை மூடுறேன். சு
யாரா இருந்தாலும் சரியா?
இது என்ன இல்ல இல்ல, நாங்க நம்ம எல்லாம் கன்ஃபியூஷன்ல மாத்தி உட்காந்துருக்கோம். இவன் கையை அள்ளி பாத்துக்கிறேன். நான் உட்காந்துருது இங்க, அவன் உட்காந்துருது இங்கன்னு நல்லாவே தெரியும்.
மணி.
குனி
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
டப்பு டப்பு ஸ்பீக் அடிக்கிறதுல இவரு பழகிட்டே இரு. பாத்தில்ல கொமைக்க வாயே கொடுத்து வாய வாயும் கிட்ட அலையாத சொல்லிட்டேன்.
ஏ கேம் ரூல்ஸ் என்ன சொல்லியாச்சு.
யார கை காட்டுறாங்களோ அவங்களதான்,
ஆ
அது இல்ல இல்ல, நான் அப்பயே சொல்லிட்டேன்.
புரியுதா?
நீங்க ஆரம்பத்துல என்னைய டார்கெட் பண்ண ஒரே காரணத்தினால நாங்க மூணு பேரும் கன்ஃபியூஷனா மாறி உட்காரோம். நீங்க கண்ணை மூடுங்க, அப்ப நீங்க செலக்ட்.
ஆ சரி ஆ சரி.
யாரு கண்ணு மூடுறத பொறுத்த பத்தி எங்களுக்கு தெரியாதா?
என்ன கண்ண முடியாது.
ஏதாவது ஒண்ணும் சக்கு புக்குன்னு முடிவு பண்ணுங்க.
சரி, நாங்க
எனக்கு பாத்ரூம் வரணும், காலை கடனை முடிக்கவே இல்லை, வயிறு கீறு வலிக்கு எனக்கு.
ஏய் காலையில தானே போன் எடுத்துட்டு உள்ள போயிட்டு வந்த,
எங்க போன இடத்துல உள்ள போனாங்க, உள்ளெல்லாம் யாருமே போகல, வயிறு வேற வலிக்கு எனக்கு.
ஏன் அவ்வளவு வேலையா?
என்ன சொல்லுங்க, லாஸ்டா யார கை காட்டுறீங்க?
நான் இவனை கையை காட்டிட்டேன், வரமாட்டேங்க.
இவன் என்ன தவிர வேற யாரையும் கை காட்ட மாட்டான். இம்புட்டு நேரமா அவன் கை என்கிட்ட தான் வருது.
பக்கத்துல நீ தானே இருக்க.
சொல்லுங்க.
நான் கையே காமிச்சிட்டேன்.
சரி என்ன
என்ன உங்க உங்க ரெண்டு பேருல போட்டது நீ தான் மாட்டின.
மாட்டினது நீர் தான்.
என்ன
தெரியல, லாஸ்ட்ல ஏட்டதான் வருவீங்க அப்படின்னு.
இல்ல நான் ஆரம்பத்திலேயே நான் பொதுவா கேட்டேன். சரி, நான் பொதுவா நம்ம இடத்த சேஞ்ச் பண்ணி வைக்கிறோம், யார் வராங்களோ அதுதான்.
பார்த்துட்டு இருக்கோம். யாருக்கு யாரு போட்டோம் மாட்டு போட்டோம்.
நக்கணும் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு
என்ன என்னதான் முடிவு எடுத்துருக்கீங்க?
நீ தான் இப்ப பலியாடுன்னு நாங்க பேசுறோம்.
நான் தானே ஆயிப்போச்சு, என்ன கிடையாது. இப்ப அந்த கேம் என்ன தெரியுமா?
எந்திரிச்சு வாங்க, சட்டையை போட்டு போவேன்னு. ஏன் தெரியுமா? ஏன்னா இப்ப அவன் மாட்டியிருக்கான். அதனால டவால்னு ஒரு கேமை மாத்திரம்னா டைம் ஆகும். இவ்வளவு நேரம் அவர் வந்து பாத்தீங்கன்னா கேமரா அட்ஜஸ்ட் பண்ணல, யோசிக்கிட்டு தான் இருந்தான்.
இல்ல இல்ல ரூல்ஸ்னா ரூல்ஸ். இல்ல ரூல்ஸ் இல்ல இல்ல ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான். யாருக்கு நானா வந்தாலும் யாரா வந்தாலும் ஒரே கைஸ் பண்ணு.
என்னடா அவந்தாலும் இவந்தாலும் சொல்லிட்டு இருக்கான்.
யாரா வந்தாலுமே
வயசுல பெரிய வயசுல ஏதோ பெரிய ஏதோ ட்ரை பண்றாப்ல.
அவந்தாலும்
நீங்க பேசுங்க.
யாரா கண்டுபிடிங்க.
வாலிபாலா?
இல்ல வாலிபால வச்சு என்ன
இல்ல ஏதாச்சும் நைட் இல்ல ஏதாச்சும் நைட்டி கிட்டே எடுத்துக்கிட்டு புரியா?
வாலிபாலா ஓட விட்டு ஒரு குண்டில தான் அடிக்கணும். சரி இந்தா இருக்கு அந்த கேம். அந்த கேம் என்னன்னா, இந்த நைட்டிய போட்டு டான்ஸ் ஆடணும்.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.